வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரைட்ஸ் நிறுவனத்தில் பிஇ B TEC முடித்தவர்களுக்கு வேலை. இந்திய ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ரைட்ஸ் நிறுவனத்தில் வேலை. பணியின் பெயர் கிராஜுவேட்ஸ் ட்ரெயினி. மெக்கானிக்கல் பிரிவில் பத்தும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிரிவில் ஐந்து பேரும் தேவை என நாளிதழில் விளம்பரம் வந்துள்ளது. தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வயது வரம்பு முப்பதுக்குள். கல்வித் தகுதி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் கேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிக்க இணையதள முகவரி H T T P S slash W W W dot R I T E S dot com என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.